ஈ. வே. ராமசாமியின் அருள்வாக்கு: பெண்கள் தங்களை அலங்கரித்துக் கொண்டு தங்களை பார்க்கும் ஆண்களுக்கு வாயில் நீர் ஊறும்படி நடப்பதே பெண் ஜன்மம் எடுத்ததன் பேறு என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். விடுதலை ஜூன் பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து மூன்று. ஈ. வே. ராமசாமி கூறிய அருள்வாக்குகளில் சில முட்டாள்தனமாக இருக்கும். சில பைத்தியக்காரத்தனங்களைக் கொண்டிருக்கும். சிலவற்றில் அயோக்கியத்தனங்கள் நிரம்பியிருக்கும். மேலும் பல கொடூர வக்கீரத்தன்மையை கொண்டிருக்கும். மேற்கண்ட அருள்வாக்கும் கொடூர வக்கீரத்தன்மைக்கு சான்றாகும். அதைப் பற்றி காண்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. எத்தனை பெண்கள் ஆண்களுக்கு வாயில் நீர் ஊறும்படி நடந்தார்கள். அப்படி எங்கே பார்த்தார். ஒரு பெண்ணை பார்த்து ஒருவன் வாயில் நீர் ஊறுகிறது என்றால் அது அவள் தவறா. அவன் தவறா. முனைவர் கு.ம. இராமாத்தாள் என்பவர் எழுதிய பெரியாரியப் பெண்ணியம் எனும் நூலில் ஈ. வே. ராமசாமியைப் பற்றி குறிப்பிட்டது. பெண் விடுதலை பற்றிப் பேசும்போது உங்களுடைய தாயை சகோதரியை நினைத்து கொண்டு பேசுங்கள். மனைவியை நினைத்துக் கொண்டு பேசாதீர்கள் என்பாராம் ஈ. வே. ராமசாமி. அதே மாதிரியான அறிவுரையையே தான் நாம் ஈ. வே. ராமசாமிக்குத் திரும்ப சொல்ல வேண்டி உள்ளது. பெண்களைப் பற்றி ஒரு கருத்து சொல்ல முனையும்போது உங்கள் வீட்டு பெண்களை நினைத்து கொண்டு பேசுங்கள். அடுத்தவர் வீட்டு பெண்களை நினைத்து கொண்டு பேசாதீர் என சொல்ல வேண்டி உள்ளது. அப்போது தான் பெண்களைப் பற்றி கூறும் கருத்துகளில் நாகரீகம் நிரம்பி வன்மமும் வக்கீரமும் குறைந்து காணப்படும். ஈ. வே. ராமசாமிக்கு ஒரு பெண் குழந்தை இருந்திருந்தால். பெண்கள் தங்களை அலங்கரித்துக் கொண்டு தங்களை பார்க்கும் ஆண்களுக்கு வாயில் நீர் ஊறும்படி நடப்பதே பெண் ஜன்மம் எடுத்ததன் பேறு என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள் என கூறி இருப்பாரா. ஆண்கள் வாயில் நீர் ஊறும்படி நடக்கத்தான் பெண் பிள்ளைகளை பெற்று போடுகிறார்களா. தன் கையாலாகாததனத்தினால் தான் ஈ. வே. ராமசாமி எவ்வளவு மனவக்கீரம் நிரம்ப பேசியிருக்கிறார். தலித் சமூக விழிப்புணர்வு எழுத்தாளர் ஷாலின் மரியா லாரன்ஸ் பெரியார் காலத்தோடு பெண்ணியம் போயிற்று என kveeramani ஒரு தண்டச்சோறு என்கிற தலைப்பில் வந்த ஒரு யூடியூப் காணொளியில் கூறி இருந்தார்.
சில கருப்புச்சட்டை திராவிட ஆசாமிகள் அவரை பாலியல் ரீதியாக கருத்துரைப்பது என சீண்டலில் இருந்தமையால் அவ்வாறு கூறி இருந்தார். உண்மையில் பெண்களைப் பற்றி ஈ. வே. ராமசாமி வக்கீரமாய் பேசியதன் எச்சமும் மிச்சமும் தான் இவை. ஈ. வே. ராமசாமியை ஒழுங்காக வாசிக்கவில்லையா ஷாலின் மரியா லாரென்ஸ்? ஒரு வேளை வாசித்திருந்தாலும் பெரியார் என் கட்டமைக்கப்பட்ட பிம்பம் விமர்சிக்க மறுக்க செய்கிறது. மகாத்மா காந்தியின் தீவிர தொண்டர்கள் குறித்து ஈ. வே. ராமசாமி கூறியது. குழந்தைகளிடம் பிரியமிருப்பவர்களுக்கு அக்குழந்தைகளது மலத்தினிடமும் அசிங்கம் தோன்றுவது இல்லை. என்பது போல் மகாத்மாவிடமிருக்கும் இருந்து தீர வேண்டிய பக்தி யினால் சில தொண்டர்கள் அவரது வார்த்தைகளின் யோக்கியதையையே உணர முடியாமல் போக வேண்டியவர்களாகி விடுகிறார்கள். குடி அரசு தலையங்கம் ஜூன் இருபத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்று. அதே தான் ஈ. வே. ராமசாமி விஷயத்திலும். ஈ. வே. ராமசாமி மீதான குருட்டுத்தனமான பக்தி அவரவர்களின் அறிவை குருடாக்குகிறது. ஈ. வே. ராமசாமி காலத்திலேயே ஈ. வே. ராமசாமியே பெண்கள் குறித்து எப்படி பேசினார் என பார்த்தோமேயானால். அவரின் உள்ளம் எத்தகைய யோக்கியதையை கொண்டிருந்தது. அந்த யோக்கியதையுடனேயே அவர் அடிவருடிகளும் இருக்கிறார்கள் என உணர முடியும். ஈ. வே. ராமசாமி இரண்டு விதமான குணங்களை முகங்களை கொண்டிருந்தார். காட்டினார். ஒன்றை மட்டும் கண்ணுற்று ஈ. வே. ராமசாமி அப்படி. இப்படி. என்பது ஈ. வே. ராமசாமியை சரியாக வாசிக்காமல் பேசுவது போல. ஒரு மனிதன் ஒரு பெண்ணை பார்த்து ஆசைப்படுவது. ஒரு பதவியை பார்த்து ஆசைப்படுவதற்கும் ஒரு வஸ்துவை பார்த்து ஆசைப்படுவதற்கும் ஒப்பான காரியந்தானே தவிர. மற்றப்படி அது ஒரு தனிப்பட்ட குற்றமோ அல்லது மேற்கண்ட மற்றவைகளுக்கு மேற்பட்ட குற்றமோ ஆகிவிடாது. மற்றென்ன குற்றமென்றால் புலனடக்க சக்தியில்லை என்கின்ற பலவீன குற்றம் ஆகும். விடுதலை பன்னிரண்டு அக்டோபர் பத்தொன்பது. லூலுவிலிருந்து பலர் ஈ. வே. ராமசாமியின் பெயரை சொல்லி கொண்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்து ஈ. வே. ராமசாமியின் பெயரை கெடுக்கிறார்கள் என சொன்னால் அதில் எத்தனை பேதமை இருக்கும் என்பதனை மேற்கண்ட அருள்வாக்கை வாசித்தவன் நாக்கைத் தொங்கப்போட்டுக் கொண்டு அலையத்தான் செய்வான். ஒரு மனிதன் ஒரு பெண்ணை பார்த்து ஆசை படுவது. ஒரு பதவியை பார்த்து ஆசைப்படுவதற்கும் ஒரு வஸ்துவை பார்த்து ஆசைப்படுவதற்கும் ஒப்பான காரியந்தானே தவிர. மற்றப்படி குற்றமாகாது என்பது ஒட்டுமொத்த பெண் சமூகத்தையுமே இழிவு செய்வதாகாதா. ஒரு மகளை ஈன்றெடுத்திருந்தால் இப்படியொரு கருத்து வந்திருக்குமா.
பெண்கள் குறித்து ஒரு கருத்தை வெளிப்படுத்துவதற்கு முன்னால். தன் தாயும் ஒரு பெண்ணே என்கிற நினைப்பிருந்தால். ஒரு மனிதன் ஒரு பெண்ணைப் பார்த்து ஆசைப் படுவது. ஒரு பதவியை பார்த்து ஆசைப்படுவதற்கும் ஒரு வஸ்துவைப் பார்த்து ஆசைப்படுவதற்கும் ஒப்பான காரியம். என சொல்லி இருப்பானா. ஈ. வெ. ராமசாமி சொல்லாத எதையும் அவரடிமைகள் பின்பற்றாதபோது. அவரடிமைகளில் அனைத்து யோக்கியதைகளுக்கும் ஈ. வெ. ராமசாமியே காரணம். பெண்ணை பார்ப்பதும் வஸ்துவை பார்ப்பதும் ஒன்றாம். முழுக்க முழுக்க பெண்களை போகப்பொருளாக. தன்னை போல் ஒரு ஜீவன் என அறவே நினைக்காமல் வந்த சிந்தனை. பெண்கள் தங்களை அலங்கரித்துக் கொண்டு தங்களை பார்க்கும் ஆண்களுக்கு வாயில் நீர் ஊறும்படி நடப்பதே பெண் ஜன்மம் எடுத்ததன் பேராம். இவை ஒரு போதும் பெண்ணிய சிந்தனை கிடையாது. எங்கேயாவது ஈ. வெ. ராமசாமி பெண்ணை மனுஷியாகவாவது மதித்திருக்கிறார் என சொல்ல முடியுமா. எந்த பெண்ணாவது ஈ. வெ. ராமசாமியை தூக்கி பிடித்தால். அவர் அறிவே சோதனைக்கு உட்படுத்தத்தான் வேண்டும்.